ஹலோ மக்களே, அன்னைக்கு நானும் என் ஃப்ரெண்டு எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே மீன் ஆர்டர் போட்டிருந்தோம். அந்த மீனை வாங்குறதுக்காண்டி தான் நேராக பார்சல் சர்வீஸ்க்கு போயாச்சு. அங்கே போய் பார்த்தா நம்ம மீன் எங்கே இருக்குன்னே தெரியல. கொஞ்சம் நேரமாக தேடி தேடி பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம மீனை வெளியே சும்மா ஓப்பன்லேயே வெயிலில் இருந்து, அதுக்கப்புறம் நானும் வீட்டை கேட்டு நம்ம மீனை எடுத்துகிட்டு வந்தேன். வந்து பார்த்தா தெரியுது, அதை லைட்டாக ஓப்பன் பண்ணி வேறு பார்த்துருக்காவே. சரி, நேராக வீட்டை போய் ஓப்பன் பண்ணி வரோம்னு சொல்லிட்டு நானும் ரோலக்ஸ் கத்தி எடுத்துகிட்டு வேக வேகமாக ஓடி ஓடி வந்தாச்சு. அங்கே போய் வந்து நம்ம பார்சல் எடுத்துகிட்டு நேராக நம்ம ஸ்பாட்டில் போய் உட்கார்ந்தேன். அங்கே போய் உட்காந்துட்டு அதை கரகரன்னு அறுத்தாச்சு. அறுத்ததுக்கப்புறம் தான் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நம்ம ஆர்டர் போட்டிருந்தது எல்லாமே ப்ரீடிங் சைஸாக போட்டிருந்தோம். ஆனால் அவே நம்ம ஏஞ்சல் ப்ரீடிங் சைஸ்னு சொன்னாவே இது ப்ரீடிங் சைஸானு தெரியல. ஏன்னா வீடியோவில் பார்க்கும்போது நல்லாவே பெருசாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு நாலு பஃபர் ஃபிஷ் வேறு ஆர்டர் போட்டிருந்தோம். அப்புறம் நம்ம போலார் பேரட்டு பாருங்கள். இது என்ன மீன்? இது ரெட்டையில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம போலார் பேரட் ஆர்டர் போட்டிருந்தோம். போலார் பேரட்டு மீடியம் சைஸ்னாவே சரி ஓகே, அது கூட ஓகே. அதுக்கப்புறம் ஒரு மொயினா கல்ச்சர் அதுவும் ஆர்டர் போட்டிருந்தோம். நேராக நம்ம தொட்டியில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்ட்டு அப்படியே நின்று பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு மீன் போடுறதுக்கு மட்டும் நமக்கு இடமும் இல்லை. சரி, நம்ம ஏற்கனவே ஒரு கேன் இருக்குன்னு சொல்லிட்டு அதை ஓப்பன் பண்ணி அதில் போட்டுருவோம்னு சொல்லிட்டு நானும் எடுத்து போட ஆரம்பிச்சாச்சு. நம்ம செட்டப் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுவும் நான் எல்லாத்துக்கும் மோட்டர்லாம் செட் பண்ணி நல்லாவே செட் பண்ணியாச்சு. இந்த செட்டப் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் வேறு பண்ணிடுங்க. ஃபஸ்ட் நம்ம ஏஞ்சல் ஃபிஷ்ஷை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. ஆனால் இது சத்தியமாக இது பெருசாக சின்னதான் தெரியல. ஆனால் ப்ரீடிங் சைஸ்னு சொன்னாவ, இது ப்ரீடிங் சைஸ்னால் அதுவும் மறக்காமல் சொல்லிருங்க என்கிட்ட. அதுக்கப்புறம் நம்ம போலார் பேரட்டாக எடுத்து விட்டோம். அதுவுமே ஓரளவுக்கு சின்னதாக தான் இருந்து. அதுக்கப்புறம் நமக்கு ரப்பரை கட் பண்ணி எடுக்க பொறுமை இல்லை, அதனால டக்கு டக்குன்னு வெட்டியாச்சு. இதான் ரெட்டில் கேட் ஃபிஷ்ஷு, ரொம்பவே சின்னது. இதை தான் நம்ம வளர்த்து பெருசாக்க போகிறோம். எப்படி இது பண்ணுறோன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம பஃபர் ஃபிஷ் ஆர்டர் போட்டிருந்தோம். இது பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்குது. எல்லா மீனும் எப்படி இருக்குன்னு ஒருக்கா பார்த்துருங்க. மறக்காம நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காம ஒரு கமெண்ட்டும் பண்ணிருங்க. இந்த ஏஞ்சல் மீனும் கரெக்டான ப்ரீடிங் சைஸ் தானா இல்லையான்னு சொல்லிட்டு அதே